ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆடி Amavasai fulldayvlog தான் பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி வந்துட்டு Amavasai வீக் டேஸில் வந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே சாமி கும்பிட்டு முடிச்சிருவோம். இந்த தடவை சண்டே வரதால கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சு வீட்டை மாப்பெலாம் போட்டு முடிச்சுட்டு துணியெல்லாம் காலையில துவச்சி காய வச்சாச்சு. அதுக்கப்புறம் குக் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்துட்டு பால்லாம் காசினப்ப பால் பார்க்கறதுக்கு அந்த டென்ஷன்லாம் மறந்துட்ட போல் பாலெல்லாம் பொங்கி ஊற்றி கொஞ்சம் நாஸ்தியாக தான் ஆயிடுச்சு. திரும்ப அதை அப்புறமா தொடச்சிக்கலாம், நம்ம ஃபஸ்ட்டு குக் பண்ணி முடிச்சிடலான்னு சொல்லிட்டு சாப்பாடு, சாம்பார், வாழைக்காய், பாயசம், வடை தான் செஞ்சேன். இந்த தடவை வடையில் மாவு கொஞ்சம் தண்ணியாகிடுச்சு போல், கொஞ்சம் சரியாக வரல. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்ல, நல்லா தான் டேஸ்ட்லாம் நல்லா தான் இருக்கும்னு சொல்லி நான் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 12 o'clock முன்னாடி சாமி கும்பிட்டுலாம் தான் பார்த்தோம். ஆனால் வந்துட்டு ஃபுல் வேலை முடியல. ஸோ நம்ம பொறுமையாக ஒரு 1:30க்கு மேலேயே கும்பிட்டுக்கலாம், யமகண்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம்னு சொல்லிட்டு நான் பொறுமையாக வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த நடுவுலேயே வந்துட்டு சாமி விளக்குக்கு திரி போடுறது, அதுக்கப்புறம் பூ வைக்கிறதுன்னு சொல்லிட்டு முகத்த வேலையும் பண்ணி முடிச்சாச்சு. ஒரு 1:30 ஆனதை வந்துட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டோம். சாமி கும்பிடும்போதே வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி புகைலாம் போட்டு விட்டோம். காக்காக்கு அதுக்கப்புறம் சாப்பாடுலாம் கொண்டு போய் வைக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக போட்டு சாப்பாடு கொடுத்தமிச்சு இவங்க போய் மாடியில் போய் வச்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு இலை மட்டும் கொடுத்து விட்ட மாட்டு கொண்டு போய் வைக்க சொல்லி. ஸோ மாடு தேடி போகிறது தான் போய் பார்த்தாங்க. எங்கள் நல்ல நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்துலேயே ஒரு மாடு வந்து கட்டி போட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாட்டுக்கிட்டே போய் இவங்க வச்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் நல்லபடியாக சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் போல் கோயிலுக்கு போகிறதால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு 4 o'clock மேலே கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்துட்டு மழை பெய்கிற மாதிரி ஆயிடுச்சு. வானெல்லாம் வந்து பயங்கரமாகவே இருட்டிக்குச்சு. இந்த மாதிரி இருட்டிலாம் நான் அவ்வளோவா பார்த்துருக்கேன். ஆனால் ரொம்ப நேரம்லாம் வந்துட்டு இந்த மாதிரி இருட்டி இருந்தெல்லாம் பார்க்கல. ஆனால் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை அவ்வளோவா இல்லை. ஆனால் வேறு ஏரியாலலாம் வந்து மழை பெஞ்சது போல் அது நல்லாவே வந்துட்டு தெரிஞ்சுது மேகத்தில் பார்க்குறப்ப. வீட்டிலேருந்து கிளம்பும் போதே வானவில்லாம் பார்த்துட்டு தான் கிளம்பணும். அதுக்கப்புறம் ஒரு ஷாப்பில் வந்துட்டு ஃபேன்சி ஸ்டோரில் வளையல் மட்டும் வாங்கிக்கிட்டோம். இன்றைக்கி நாங்கள் மெயினாக கோயில் எதுக்காக போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெனஸ்டே வந்துட்டு ஆடிப்பூரம் வருது. ஸோ வந்துட்டு அம்மனுக்கு வந்துட்டு வளையல் மாலை சாத்துவாங்க. ஸோ வளையல் வாங்கி தரலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம போயிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி கிளம்பி வந்துட்டோம். ஏன்னா வீக் டேஸ்லாம் வந்துட்டு லீவ் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு தான் வந்தோம். நடுவில் போக போக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மழைலாம் வந்துட்டு நாங்கள் போகிற சைடில் வர மாதிரியே ரொம்ப இருட்டிட்டு இருந்துச்சு. சரி இவங்களாம் வந்துட்டு வேறு ரூட்டில் போகலான்னு சொல்லிட்டு ஒரு அவங்க ஆல்ரெடி வேறு ரூட்டில் போவாங்க போல், அந்த ரூட்டில் வந்து புதுசாக வந்து கூட்டிகிட்டு போனாங்க. நல்லா அந்த இயற்கையெல்லாம் சுற்றி பார்த்துட்டே கொஞ்சம் நல்லா தான் டைம் பாஸ் ஆச்சு. அப்படி பார்த்துட்டே போனோம். நடுவில் கொஞ்சம் லைட்டாக தூரல் போடுற மாதிரி இருந்துச்சு. அப்போ மட்டும் ஹெல்மெட் கொடுத்தாங்க, அதை நான் வாங்கி மாட்டிட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து இடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா தரையில் விழுற மாதிரியே இருந்துச்சு. அதுதான் கொஞ்சம் பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் சாமியெல்லாம் வேண்டிட்டு திருப்பி நாங்கள் அப்படியே ட்ராவல் பண்ணி வர ஆரம்பிச்சிட்டோம். ஒரு வழியாக எங்களுக்கு தெரிஞ்ச அந்த மெயின் ரோடு ஏரியா வந்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. அப்போ தெரிஞ்ச ஏரியாவில் வந்துட்டோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே வர ஆரம்பித்தோம். நாங்கள் வந்த சைடு அதுக்கப்புறம் திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஃபுல்லாக மழை போல் ஃபுல்லாகவே பயங்கரமாக அந்த சைடெலாம் இருட்டிகிட்டே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் கோயில் போகிற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மழை அவ்வளோவா இல்லை. அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தப்பிச்சிட்டோம். ஏன்னா இந்த அளவுக்குலாம் இருட்டிட்டு இருந்தால் கண்டிப்பாக பயங்கரமாக தான் மழை பெய்யும்னு சொல்லிட்டு தெரியும். வேறு எங்கேயாவது போய் இருக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காடு மாதிரி இருக்கிறதால ஸோ நம்ம நனைய தான் முடியும். வேறு எங்கேயுமே ஓரமாக நிற்கிறதுக்கு கூட இங்கே இடம் இல்லை. ஒரு வழியாக நாங்கள் கோயில்கிட்ட போகலான்னு சொல்லிட்டு ஒரு 5:30 போல் அந்த கோயில் ஏரியா கிட்ட வந்து ரீச் ஆகிட்டோம். கோயில்கிட்ட வர பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபுல் கிராமம் மாதிரி இருக்கும். இந்த சைடில் இந்த வீடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்படியே போகிறப்பெல்லாம் பார்த்துட்டே தான் போவேன். அதுக்கப்புறம் கோயில்கிட்ட வந்ததுக்கப்புறம் காலெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு போய் சாமியெல்லாம் கும்பிட்றதுக்காக போயிட்டோம். அன்றைக்கி வந்து கோயிலில் வந்து ஹோமம் நடந்துட்டு இருந்தது. நாங்கள் கரெக்டாக ஹோமம் வந்து பூர்த்தி ஆகிற டைமில் தான் போயிட்டு இருந்தோம். நாங்கள் போனதுமே அங்கே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டு இருக்க டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அந்த டைமில் வந்து செமையாக மழை வந்து பிடிச்சிக்கிச்சு. அது ஒரு 1 hour கிட்ட பெஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் நின்றுச்சு.
நைட்டு போல் அங்கே வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 7:30க்கு போல் அங்கேருந்து கிளம்பி வர ஆரம்பிச்சிட்டோம். வர வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் அன்றைக்கி தான் thiruvizha போல். ஸோ அப்படியே ரோட்லேயே சாமியெல்லாம் அப்படியே பார்த்துட்டே வந்துட்டோம். கிட்ட வர வர வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு கோயிலில் வந்து அன்றைக்கி thiruvizha போல். நாங்கள் அதை அப்போ தான் நோட் பண்ணோம். ஸோ அந்த கோயிலும் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க அந்த கோயிலுக்கு நாங்கள் வந்துட்டோம். அந்த கோயிலில் நாங்கள் போகிற டைமில் தான் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து பறவை மாலைலாம் வர சாத்திட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். இதெல்லாம் பண்ணிட்டு வர்றதுக்கே 8:30க்கு மேலே ஆயிடுச்சு வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு. இந்த நாள் செம சூப்பராகவே போச்சு. நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. Thank you.